அந்த கட்சி டிஎம்கே ஸ்டாலின் அவர்களையும் அவர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக நோக்கி ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் அவர் வந்ததை நாங்கள் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தாவே, நீதானே ஒவ்வொருவரோடு பேச முடியாமல் நோக்கி ஜெபிக்கிறோம். இந்த இடத்துல உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுத்தும் கர்த்தாவே. இயேசுவே நீரே மெய்யான தேவன் என்று எல்லோரும் விசுவாசிக்க கிருபை செய்ய முடியாமல் நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென்.
நன்றி. சின்ன பிள்ளை ரெண்டு பிள்ளை வாங்கப்பா முன்னாடி. வாங்க, வாங்க, வாங்க. இல்ல உட்காருவோம்.
நம்முடைய பெனியல் சபை
பாதிரியார்கள், அதோடு இங்கே பிரசங்கத்துக்காக வந்திருக்கிற மரியாதைக்குரிய பெரியவர்கள், கீழே உட்கார்ந்திருக்கிற தாய்மார்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளை தினம் நான் வர வேண்டியது. நாளை தினம் நான் வெளியே போகிற காரணத்தால் இன்றைக்கே நான் வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் என்னை நீங்கள் கூப்பிட்டு கௌரவப்படுத்துகிறீர்கள். நாங்கள் வந்து உங்களை கௌரவப்படுத்தலை, நீங்கள் என்னை அழைத்து உங்களில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு வருடமும் என்னை அழைத்து பெருமை சேர்க்கிறீர்கள். நானும் வந்து உங்களோடு இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு கர்த்தருடைய அருளை நீங்கள் எப்படி பெறுவதற்காக நீங்கள் அவர் பிரார்த்திக்கிறீர்களோ அதே போன்று நானும் கர்த்தருடைய அருளை வேண்டி இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டிருக்கிறேன். பொதுவாக நான் இங்கே வந்திருப்பது கிறிஸ்துமஸ் விழா ஒரு மகிழ்ச்சியான விழா. இந்த விழாவில் மகிழ்ச்சியோடு நான் கலந்து கொண்டிருக்கிறேன். நான் இங்கே இருக்கிற பெரியவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், தேர்தல் வருகிறது, இதை நீங்கள் எச்சரிக்கையாக பார்க்க வேண்டிய நேரம்.
SIR என்று சொல்லி மைனாரிட்டி சமூகத்தினுடைய வாக்குகளை குறைக்கிற வேலையை மத்திய அரசாங்கம் செய்கிறது. அதை நீங்கள் படித்தவர்கள் உங்களுக்கே தெரியும், நன்றாக தெரியும், என்ன நடக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆகவே எச்சரிக்கையோடு உங்கள் ஓட்டு ஒவ்வொரு ஓட்டும் சேராமல் போய்விடக்கூடாது. அது போனால் அது உங்களுக்கு நஷ்டம், நாட்டுக்கு நஷ்டம். அந்த எண்ணத்தோடு நீங்கள் அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மைனாரிட்டி சமுதாயத்துக்கு ஆதரவாக இருப்பது இன்றைக்கு நேற்றல்ல, இருக்கட்டும், சரியா சரியா இன்றைக்கு நேற்றல்ல, பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து தலைவர் கலைஞர், இன்றைக்கு இருக்க நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வரை எல்லோருமே மைனாரிட்டி சமுதாயத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிற நேரத்தில் அதிலே முன்னாலே நின்று உங்களுக்காக வாதாடக்கூடியவர்கள், உங்களுக்கு வேண்டியதை செய்யக்கூடியவர்கள். அந்த எண்ணத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்பது மட்டும் நான் இந்த நேரத்தில் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, பெரியவர்கள் அவர்கள் சொல்லித்தர வேண்டும். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவர்கள் அவ்வளவு பக்குவப்பட்டிருப்பார்களா என்று நீங்கள் உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் இங்கே வந்திருக்கிற நம்முடைய சர்ச்சை சார்ந்தவர்கள் மத்தியிலே இருக்கிற உண்மை நிலவரங்களை அவர் புரிகிற வழியிலே சொல்லி அவர்களை சரி செய்ய வேண்டிய பணி உங்களுடைய பணி என்பது மட்டும் இந்த நேரத்தில் பணியன்போடு சொல்லிக்கொண்டு, உங்களை சந்தித்ததில் உங்களுடைய ஆசிரியர்களை பெற்றதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்று சொல்லி, நீங்கள் இந்த மகிழ்ச்சியான நாளில் நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியோடு இருப்பீர்களோ அதே போன்ற மகிழ்ச்சியோடு நானும் இருக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி.
வருகை சிறப்பித்த.
அம்மா வாங்க. ஆ வாங்க. வாங்க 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 வாங்க.
நிப்பாட்டி வச்சுன்னா எப்படி பாக்குற மாதிரியா? நிக்குது அப்புறம் வந்து ஏங்க இருங்க இருங்க நானே. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, இந்த மாதிரிலாம் இல்ல. ஏய், அவரை இங்க சொல்லுங்க.